இப்போ புருஷன் ஊருக்கு போயிட்டான்னா எவனோட போறதுங்கிறது. அதே மாதிரி பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் அதை ஒரு படத்துல காட்டுவாங்க தெரியுமா, பொண்டாட்டி பஸ்ல ஏத்தோட போயிட்டா போயிட்டா ஆடுவாங்களா. அதுதான் அதை தான் ஆம்பளை. உன் பொண்டாட்டிய கொஞ்ச நாள் அனுப்பு, என் பொண்டாட்டியை நீ கொஞ்ச நாள் வச்சுக்கங்கிறதான் பெரிய இடங்கள்ல தானே நடக்குது, கீழே இடத்துலயும் அது நடக்குது. இவன் பொண்டாட்டி ஒரு பெரிய பணக்காரன் பாக்குறான், ஒரு நாள் என்கிட்ட அனுப்புடாங்கிறான். அந்த அனுப்புறதுக்கு அவன் வந்து படுற அவஸ்தை, அவன் போறதுக்கு முடியவே முடியாதுங்கிறான். அத்தனை சீரியல் அதே தான். அடுத்தவன் புருஷனை எப்படிடா இது பண்றது, சதி பண்ணி பொண்டாட்டி துரத்தி இப்படி இது பண்றது எப்படி, இதே தான் எல்லா சீரியலும் காட்டுறீங்க. அதை எப்படி நம்ம பெண்கள் உட்கார்ந்து பாக்குறாங்க பாருங்க. நாம யார தீர்ப்பு சொல்றதுக்கு? அவங்க கிட்ட போய் கேட்டா நான் அப்படி போறேன் உனக்கு என்னங்கிறான். என் புருஷனே பார்த்து என்ன அனுப்புறாரு, என் பொண்டாட்டியை பார்த்து என்ன அனுப்புற, நீ என்ன கேட்கறங்கிறதான் கேள்வி. அது எப்படி கலாச்சார சீரழிவுன்னு சொல்லணும்? ஒரு பொண்ணு வந்து 5 புருஷனை கட்டிக்கிட்ட வந்து தெய்வங்க உங்களுக்கு. கிருஷ்ணனுக்கு 50,000 பொண்ண கோபியர்களுங்கிறாங்க. கலாச்சார சீரழிவு அது. பாமாவை கட்டிக்கிட்டு அப்புறம் ருக்மணியை கட்டிக்கிறான், பாமாவை ஏமாத்துறான். இவங்க 2 பேர்த்தையும் ஏமாத்திட்டு ராதான்னு ஒருத்தி கூட போறான், கடவுளுக்கு போடுறீங்க. கலாச்சார சீரழிவுங்க இதாங்க உங்க கலாச்சாரம். அது எப்படி சீரழிவா இருக்க முடியும்?
இந்த wife swaping சொல்லுவாங்கல்ல சார், இப்ப மனைவி மாற்றிக்கொள்ளுதல்னு சொல்லிட்டு
அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்கிறதுங்க. இன்னைக்கு நேரத்து இல்லை. இப்போ புருஷன் ஊருக்கு போயிட்டான்னா எவனோட போறதுங்கிறது. அதே மாதிரி பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் அதை ஒரு படத்துல காட்டுவாங்க தெரியுமா, பொண்டாட்டி பஸ்ல ஏத்தோட போயிட்டா போயிட்டா ஆடுவாங்களா. அதுதான் அதை தான் ஆம்பளை, அதே தான் பொம்பளை. அது ஒய்ஃப் ஷாப்பிங்கிறது கணவர்களுக்கு தெரிஞ்சே நடக்குது. உன் பொண்டாட்டிய கொஞ்ச நாள் அனுப்பு, என் பொண்டாட்டியை நீ கொஞ்ச நாள் வச்சுக்கங்கிறதான் பெரிய இடங்கள்ல தானே நடக்குது, கீழே இடத்துலயும் அது நடக்குது.
இப்ப இது இந்த மாதிரியான கலாச்சாரம் வந்து கேரளால வந்து அதிகமா நடக்குதாம்.
அதெல்லாம் ஒரு ஊரை சொல்லாதீங்க, என்னமோ நம்ம ஊர்ல அது நடக்காத மாதிரி.
இப்ப நம்ம ஊர்ல இது மாதிரி நடக்குதா?
இல்லை, தாராளமா நடக்குது. திக்கற்ற பார்வதினு ஒரு கதை ஒண்ணு எழுதுனாருங்க, ராஜாஜி எழுதின கதை. சிங்கீதம் சீனிவாசராவ் தான் அதை டைரக்ட் பண்ணாரு. நேஷனல் அவார்டு வாங்குச்சு. திக்கற்ற பார்வதின்னு பேரு. அந்த படத்தை பாருங்க, அதுல என்ன வருதுன்னு பாருங்க. அப்ப ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது ரொம்ப காமன். அது வெள்ளைக்காரங்கிட்ட அது ரொம்ப காமனா இருக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்டீசன்ட் ப்ரொபோசல்னு ஒரு படம் வந்து அதை வாங்கி பாருங்க. அதான் நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் வந்து சீரியலா கூட பண்ணார் அந்த இன்டீசன்ட் ப்ரொபோசல். இவன் பொண்டாட்டி ஒரு பெரிய பணக்காரன் பாக்குறான், ஒரு நாள் என்கிட்ட அனுப்புடாங்கிறான். அந்த அனுப்புறதுக்கு அவன் வந்து படுற அவஸ்தை, அவன் போறதுக்கு முடியவே முடியாதுங்கிறான். நம்மளாம் என்ன சொல்றோம், மேநாட்டு கலாச்சாரத்துல எவங்கிட்ட வேணாலும் போய் படுத்துக்குவா, எவங்கிட்ட வேணாலும் இருப்பா, யாருக்கிட்ட வேணாலும் போலான்றது நம்ம ஊர்ல சொல்லிட்டு நாங்கள் கற்பில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த படத்துல காட்டுறோம். படத்தினுடைய மொதல் அரை மணி நேரம் அதுதான் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சொல்றான். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில போனா என்ன ஆகிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நீ யாரு எனக்கு, நீ என்னுடைய கணவன், நான் எப்படி அவங்ககிட்ட போக முடியும், பணத்துக்காக நான் போறதா?
அவன் முடியவே முடியாதுங்க. கடைசியா ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி அவளை சரின்னு சம்மதம் சொல்லி அவ போறாங்க. பெரும் பணக்காரன், அவனுடைய சொந்த கப்பல்ல தான் போய் இது பண்றான். கூப்பிடுறான், உட்கார சொல்றான், பேசுறான், எல்லாம் பண்றான். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணாங்கிறத காட்டுறதுல அவன் திரும்பி வர்றான். திரும்பி வந்த உடனே அப்படியே இவனை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நிக்கிறா, கொஞ்சம் கண்ணை தண்ணி விடுறா. அந்த கண்ணை இதெல்லாம் துடைக்கிறான், கண்ணத்தை துடைக்கிறான், உதட்டை தட இது பூரா துணி எடுத்து தொடச்சி சுத்தமா பண்றான். என்னடான்னா இந்த இடத்துல உன்னை கிஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல உன்னை தொட்டு இருப்பாங்க, இந்த இடத்துல இது பண்ணி. இங்கிலீஷ் படங்க அந்த அளவுக்கு தன் பொண்டாட்டி இது பண்றான். அவ எல்லாம் பண்ணி முடிச்சோன்னு சொல்றா, அவன் என்னை தொடவே இல்லை. என்ன சொல்றேன், சும்மா நம்முடைய வறுமையினுடைய நிலைமைய நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை கேட்டிருக்கான். தொட கூட இல்லாது, ஷேக்க ஹேண்ட் ஷேக் கூட என்ன பண்ணல. அவன் அவ்வளவு கண்ணியமானது. அதான் படம். வெள்ளக்காரன் எடுத்த ஹாலிவுட் மூவி. உங்க ஊர்ல எப்படி, உங்க ஊர் சீரியல்லாம் எப்படி இருக்குது? அடுத்தவன் புருஷனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளவு அத்தனை சீரியல் அதே தான், அத்தனை சீரியல் அதே தான். அடுத்தவன் புருஷனை எப்படிடா இது பண்றது, சதி பண்ணி பொண்டாட்டி துரத்தி விட்டு இது பண்றது எப்படி, இதே தான் எல்லா சீரியலும் காட்டுறீங்க. அதை எப்படி நம்ம பெண்கள் உட்கார்ந்து பாக்குறாங்க பாருங்க. கலாச்சார சீரியலுக்கு யாரு காரணம்? இது உங்க கலாச்சாரம், இதாங்க உங்க கலாச்சாரம். இந்த சீரியலை எவனா பார்த்தாலும் என்ன நினைப்பான்? போய் இந்தியாவில் இருக்கிற பெண்கள்லாம் அடுத்த புருஷனோட போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கிறத இந்த சீரியல் எல்லாம் பார்த்தா வரும். யாரும் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டீங்க. எடுத்து பாருங்க, ஒரு சீரியலாவது வேற கதை இருக்குதான்னு சொல்லுங்க பாருங்க. அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்த புருஷனை எப்படி நம்ம புருஷனாங்கிறது அதுதான் கதை. சாயந்தரம் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தோம்னா இவங்க உட்காந்து பாக்குறாங்க, வேற எப்படி அடுத்த பொண்டாட்டி அடுத்த புருஷனை எப்படி இது பண்றதுங்கிறதான் காட்டிட்டு இருக்காங்க. உட்காந்து ஆழ்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, இப்ப ஆனா இந்த ஒய்ஃப் ஷாப்பிங் எல்லாம் பண்ணும்போது எல்லாரும் ஒரு இடத்துல கேங்கா சேர்ந்துட்டு அவங்களுடைய கார் சாவி இருக்கும்.
காருக்கு அதான் அந்த கார் சாவியை கொடுத்துருவாங்க. அந்த கார் அந்த சாவி எடுத்துட்டு போய் அந்த எந்த கார் தான் இருக்குதோ அந்த காரில் போய் உட்காந்துக்குவாங்க, வரவங்க போயிடுவாங்க. அது இன்னைக்கு வந்து ஸ்ட்ரைட்டாகவே பேசிக்கிறாங்க. சரி சரி வா, நான் வா என்னோட வான்னு கூப்பிட்டு போறாங்க. அங்க அனுமதியோட நடக்குது. பெரிய பெரிய இடங்கள் நடந்துக்கிறது. இப்போ எல்லா இடங்களும் நடந்து இப்பதான் வெளியே வருது. அதெல்லாம் அதான் வெளியே வருது. சொல்லுவாங்க ஒரு காலத்துல பம்பு செட்டுக்கு புருஷன் போயிட்டாக்கா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா, அவன் கூட இருக்கான்னே தெரியாது இருப்பாங்க. அதே மாதிரிதான் வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போன கணவர்கள் எல்லாம் இல்லாத நேரத்துல இவ இங்க ஒரு வாழ்க்கை நடத்தினதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த டைவர்ஸ் எல்லாம் நிறைய வந்துருக்கு.
இவளுக்காக நான் போய் அவளை சம்பாரிச்சுட்டு வந்து இவன் பார்த்தா இன்னொருத்தனோட வாழ்ந்திருக்கா சார்ன்றது நிறைய இருக்கு.
ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து சீரழிக்கிற மாதிரி இருக்காது.
கலாச்சாரத்தை சீரழிவுள்ள கலாச்சார மாற்றம்னு தான் நான் சொல்லுவேன். சீரழிவுங்கிறது வந்து நீங்கள் நான் கொடுக்குற ஒரு தீர்ப்பு. நாம யார தீர்ப்பு சொல்றதுக்கு? அவங்க கிட்ட போய் கேட்டா நான் அப்படி போறேன் உனக்கு என்னங்கிறாங்க. என் புருஷனே பார்த்து என்ன அனுப்புறாரு, என் பொண்டாட்டியை பார்த்து என்ன அனுப்புறாரு, நீ என்ன கேட்கறங்கிறதான் கேள்வி. அது எப்படி கலாச்சார சீரழிவுன்னு சொல்ல முடியும்? எல்லா காலத்திலும் ஒரு பொண்ணு வந்து 5 புருஷனை கட்டிக்கிட்ட வந்து தெய்வங்க உங்களுக்கு எந்த நாட்டுல இருக்குது? திரௌபதி வந்து அம்மன் சொல்லி கும்பிடுறீங்கல்ல, அப்புறம் கலாச்சார சீரழிவு தான் கலாச்சாரம். இதுதான் இந்திய வட இந்திய கலாச்சாரம். அதுதான்
ஆனா அதெல்லாம் ஒரு கட்டுக்கதைகள் மாதிரி தானே சொல்றாங்க.
கோயில் கட்டுறாருல்ல, கோயில் கட்டுறாருல்ல. கிருஷ்ணனுக்கு 50,000 போட்ட கோபியர்களுங்கிறாங்க. கலாச்சார சீரழிவு அது. பாமாவை கட்டிக்கிட்டு அப்புறம் ருக்மிணியை கட்டிக்கிறான், பாமாவை ஏமாத்துறான். இவங்க 2 பேர்த்தையும் ஏமாத்திட்டு ராதான்னு ஒருத்தி கூட போறான், கடவுள்னு கும்பிடுறீங்க. கலாச்சார சீரழிவுங்க இதாங்க உங்க கலாச்சாரம். அது எப்படி சீரழிவா இருக்க முடியும்? ஒரு பொண்டாட்டியோட இருந்து இருந்த பொண்டாட்டியை தெருவில் விட்டுட்டு அம்போன்னு கடந்த ஒரே ஆள் யாருன்னு எடுத்தா ராமன் தான். அவன் தான் பரிதாபத்துக்குரிய கடவுள்.